ஆனால் இதுதான் அந்த பெருவிடை நாட்டுக்கோழினா. இந்த பெருவிடை நாட்டுக்கோழி பார்த்தோன்னா இது சேவல்னா. இது இது நாங்களே ஓன் பேரண்ட்டாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து சேவல்னா. இந்த காலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கட்டக்கால மாதிரி இருக்குண்ணா. ஓகே ஓகே, நல்லா கட்டக்கால மாதிரி இருக்குண்ணா. இந்த பெருவிடை சேவல் பார்த்தீங்கன்னா கட்டக்கால மாதிரி இருக்கும். இதுதான் நான் பாரு. இதுலேருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்டைக்கோழிண்ணா. இது வந்து பெட்டைக்கோழி. ஆனால் சோனாலி கோழி முட்டைண்ணா. நம்ம சோனாலி கோழி முட்டைன்னா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு கிராம் இருக்குண்ணா இது வெயிட்டு. இப்போ நாட்டுக்கோழி எப்படி முட்டை வைக்குதோ அதே கலரில் தான் நம்ம முட்டை வைக்கும். நாட்டுக்கோழி எந்த முட்டை வைக்குதோ அதே சேமில் தான் கலர் வைக்கும். இது எவ்வளோ முட்டை கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது வருஷத்துக்கு ஒரு இரநூத்தி நாற்பது முட்டை கொடுக்கணும். ஓகேவா? முட்டை எவ்வளோ எத்தனை கிராம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு கிராம் இருக்குண்ணா முட்டை. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சோனாலி வந்து மார்க்கெட்டில் வந்து நல்லா பெஸ்ட்டாக போயிட்டு இருக்குண்ணா. இந்த இந்த சோனாலி குஞ்சியை ஈஸியாக எல்லாருமே வளர்க்கலாமாண்ணா. எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அண்ணா வணக்கண்ணா. என்னுடைய நேம் முனுசாமிண்ணா. என்னுடைய பவுல்ட்ரி நேம் பார்த்தோன்னா எம்எஸ் நாட்டுக்கோழி ஃபார்ம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோன்னா ஆதனூர் வில்லேஜ், தருமபுரி மாவட்டத்தில் இருக்குண்ணா. நாங்கள் பார்த்தோன்னா இப்போ நாட்டுக்கோழி, இந்த அசில் கிராஸ் பெருவிடை, நாட்டுக்கோழி அசில் கிராஸ் சிறுவிடை, கருங்கோழி, வான்கோழி, கின்னி கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா எல்லாமே பார்த்தோன்னா நாமளே ஓன் பேரண்ட்டாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்னா. ஆனால் இதுதான் அந்த பெருவிடை நாட்டுக்கோழினா. இந்த பெருவிடை நாட்டுக்கோழி பார்த்தோன்னா இது சேவல்னா. இது இது நாங்களே ஓன் பேரண்ட்டாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து சேவல்னா. இந்த காலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கட்டக்கால மாதிரி இருக்குண்ணா. ஓகே ஓகே, நல்லா கட்டக்கால மாதிரி இருக்குண்ணா. இந்த பெருவிடை சேவல் பார்த்தீங்கன்னா கட்டக்கால மாதிரி இருக்கும். இதுதான் நான் பாரு. இதுலேருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்டைக்கோழிண்ணா. இது வந்து பெட்டைக்கோழி, இது வந்து பெட்டைக்கோழி, இது வந்து சேவல்னா. இதுதான் ஓன் பேரண்ட்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த பேரண்ட்லேருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் குஞ்சாவும் எடுத்து கொடுக்குறோம், ஒரு மாதம் குஞ்சாவும் வளர்த்தி நம்ம என்ன பண்ணுறோம்னா சேல்ஸ் கொடுக்குறோம்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சோனாலி நாட்டுக்கோழி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கருங்கோழி இருக்குங்க, வான்கோழி இருக்குங்க, கின்னி கோழி இருக்குங்க, கிரிராஜா, கிராமப்பிரியா எல்லா பேரண்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கேஜி வரும் பார்த்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை கேஜி வரும்ண்ணா சேவல். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து கோழிண்ணா. இது பார்த்தீங்கன்னா பெட்டை கோழிண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு டு ரெண்டரை கேஜி வரும்ண்ணா. ரெண்டு டு ரெண்டரை கேஜி வரும்ண்ணா. இதனுடைய காலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்குண்ணா. இதனுடைய கொண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தடிமனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக நல்லா ஃபினிஷிங்காக இருக்குண்ணா. நல்லா ஃபினிஷிங், எந்த ஒரு கொத்தனை டைப்ஸ் மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஃபினிஷிங்காக இருக்குண்ணா. வாழெல்லாம் நல்லா ஃபினிஷிங்கு, நல்லா பெருவிட ஜாதிங்கண்ணா. நல்லா வாழெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். நல்லா ஃபினிஷிங்கண்ணா வாழை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெக்கை பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். கொண்டை நல்லா கொண்டைங்கண்ணா. அதே மாதிரி பெட்டை கோழிக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்கண்ணா. எல்லாமே ஃபினிஷிங்காக இருக்குது. ஆனால் இந்த பேரண்ட்லேருந்து நம்ம பார்த்தோன்னா முட்டை ஹேச்சிங் போட்டு நாமளே என்ன பண்ணுறோம்னா குஞ்சா ஒரு நாள் குஞ்சாவும் கொடுக்குறோன்னா ஒரு மாதம் குஞ்சாவும் வளர்த்தி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு நாளாகவும் குஞ்சாவும் நம்ம வளர்த்தி கொடுக்குறோம். இதை பற்றி பார்த்தோன்னா இந்த பேரண்ட்டு இதனுடைய கோழிகள் ஒரு மாதம் குஞ்சு ஒரு நாள் குஞ்சை பற்றி நம்ம நம்ம ஃபார்மில் பார்க்கலாம்ண்ணா. இப்போ நம்ம நாட்டுக்கோழியை பற்றி பார்த்தோம்னா இப்போ பார்த்தோன்னா நம்ம சோனாலியை பற்றி பார்க்குறோம்னா இந்த சோனாலி பேரண்ட் இதுதானே நம்ம கிட்ட இருக்கிறது சோனாலி பேரண்ட்டு. இந்த சோனாலி பேரண்ட்டு பார்த்தோன்னா வா நாமளே என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா குஞ்சுகளாக வாங்கி நாமளே என்ன பண்ணுறோம்னா பேரண்ட் உற்பத்தி பண்ணி நாமளே என்ன பண்ணுறோம்னா முட்டை உற்பத்தி பண்ணி நாமளாக ஒரு நாள் குஞ்சாவும் ஒரு மாத குஞ்சாவும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா. இந்த இந்த சோனாலி கோழி பார்த்தோன்னா வா அந்த நாட்டுக்கோழி பெருவிடையை விட இந்த சோனாலி கோழி வந்து பார்த்தோன்னா அதிக முட்டை இடம்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பார்த்தோன்னா ஒரு இரநூத்தி நாற்பது முட்டை இடம்னா. அந்த பார்த்தோன்னா நாட்டுக்கோழி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு மூன்றரை கேஜி வளரணும். ஆனால் இது அந்த அளவுக்கு வளராதுண்ணா. இந்த சோனாலி கோழி பார்த்தோன்னா ஒரு சேவல் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன்றரை டு ரெண்டு கேஜாவும், பெட்டை கோழி பார்த்தோன்னா ஒரு ஒன்று டு ஒன்றரை கேஜாவும் தான் வளரும்ண்ணா. இது எதுக்கு பெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது முட்டை முட்டைக்கு பெஸ்ட்டுண்ணா. ஓகே, வருஷத்துக்கு பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பது முட்டை இடும். ஆனால் பார்த்தோன்னா இந்த இதான நம்ம நம்ம பேரண்ட்டு பேரண்ட்டை பார்த்தோன்னா தெரியும் உங்களுக்கு, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம இந்த பேரண்ட்டு பற்றி உள்ளே பார்க்கலாம். வாங்கண்ணா போகலாம் போகலாங்களா? வாங்கண்ணா இப்போ முட்டையை பற்றி பார்க்கலாம். இதான பார்த்தீங்கன்னா சோனாலி கோழி முட்டைண்ணா. நம்ம சோனாலி கோழி முட்டைன்னா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு கிராம் இருக்குண்ணா இது வெயிட்டு. இப்போ நாட்டுக்கோழி எப்படி முட்டை வைக்குதோ அதே கலரில் தான் நான் முட்டை வைக்கும். நாட்டுக்கோழி எந்த முட்டை வைக்குதோ அதே சேமில் தான் கலர் வைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் சத்து நிறையா இருக்குண்ணா. அந்த முட்டையில் வந்து ப்ரோட்டீன் சத்து நல்லா இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குண்ணா. நல்லா முட்டை குவாலிட்டியாக வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபீடு கொடுக்கணும்ண்ணா. நல்லா ஃபீடு கொடுக்கணும். முட்டை குவாலிட்டியாக வர்றதுக்கு நல்லா ஃபீடு கொடுக்கணும்ண்ணா. ஆனால் நம்ம பேரண்ட்டு சோனாலின்னு சொல்லுவாங்க. இந்த சோனாலி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சிறுவிடை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கணும் அந்த அந்த சோனாலி கோழி. இந்த சோனாலி எதுக்கு நம்ம அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாட்டுக்கோழியால் பெ பெருமளவு வந்து முட்டை கொடுக்க முடியாதுண்ணா. ஆனால் இந்த சோனாலியால் பார்த்தீங்கன்னா நிறைய முட்டை கொடுக்குதுண்ணா. எவ்வளோ முட்டை கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது வருஷத்துக்கு ஒரு இரநூத்தி நாற்பது முட்டை கொடுக்கணும். ஓகேவா? முட்டை எவ்வளோ எத்தனை கிராம் இருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு கிராம் இருக்குண்ணா முட்டை. இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தோன்னா இந்த சோனாலி வந்து மார்க்கெட்டில் வந்து நல்லா பெஸ்ட்டாக போயிட்டுருக்குண்ணா. இந்த இந்த பேரண்ட்ல இருந்து தான் நம்ம முட்டை எடுத்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சாவும் ஒரு மாதம் குஞ்சாவும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நாள் குஞ்சாவும் கொடுக்குறோம், ஒரு மாதம் குஞ்சு வளர்த்தியும் நம்ம கொடுக்குறோம்னா. இந்த பேரண்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஈஸியாக எல்லாருமே ரன் பண்ணலாம்ண்ணா. இந்த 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 சோனாலி குஞ்சியை ஈஸியாக எல்லாருமே வளர்க்கலாமாண்ணா. எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுக்கு வந்து பார்த்தோன்னா கம்பெனி தீவனம் தான் கொடுக்குறோம்ண்ணா. என்ன கம்பெனி தீவனம் பார்த்தோன்னா எஸ்கேஎம் தீவனம் தான் கொடுக்குறோம்ண்ணா. ஒரு பேரண்ட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நூறு கிராம் கொடுக்குறோம்ண்ணா. நூறு டு நூறு நூற்றி பத்து கிராம் கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு. இந்த சேவலாக இருந்தால். பெட்டை கோழியாக இருந்தால் ஒரு எண்பது கிராம் கொடுக்குறோம்ண்ணா. அது ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா தீவன செலவாக ஏற்படுதுண்ணா. இது பார்த்தோன்னா சிறுவிடை கோழியை வளர்க்குறத விட இந்த சோனாலி கோழி வளர்க்குறது ரொம்ப பெஸ்ட்டுண்ணா. என்ன காரணம்னா நல்லா சுறுசுறுப்பு ஆக்டிவிட்டியாக இருக்குண்ணா. முட்டை வந்து பார்த்தோன்னா நல்லா வைக்கும்ண்ணா. ஒரு இரநூத்தி நாற்பது முட்டை வைக்கும்ண்ணா. நம்மக்கிட்ட இப்போ பார்த்தோன்னா நாட்டுக்கோழி அசல் கிராஸ் பெருவிடை, நாட்டுக்கோழி அசல் கிராஸ் சிறுவிடை, கருங்கோழி, வான்கோழி, கின்னி கோழி எல்லாம் கேட்பாங்கண்ணா. நம்ம கொடுத்துட்ருக்கோம்ண்ணா. அது எடுக்கிறது அதுவும் எடுப்பாங்கண்ணா. அது எடுக்கிறதும் பட் தான் இதையும் சேர்த்து எடுப்பாங்கண்ணா. கூட வர்றவங்க இது எனக்கு ஒரு ஐம்பது குஞ்சு நூறு குஞ்சு கொடுங்க, இரநூறு குஞ்சு கொடுங்க அப்படின்றத டேரெக்டாக ஃபார்முக்கே வந்து என்ன பண்ணுறோன்னா எடுத்துகிட்டு போவாங்கண்ணா. அந்தளவுக்கு நல்லா கோழி நல்லா இருக்குண்ணா. கோழி வந்து பார்த்தோன்னா முட்டைக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறோம்ண்ணா. இப்போ வாங்கண்ணா நம்ம பார்த்தோன்னா நாட்டுக்கோழி அசல் கிராஸ் பெருவிடை, நாட்டுக்கோழி அசல் கிராஸ் சிறுவிடை, கருங்கோழி, சோனாலி கோழியினுடைய ஒரு மாதம் குஞ்சுகளை பார்க்கலாண்ணா. போகலாங்களாண்ணா? நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தோன்னா அசல் கிராஸ் பெருவிடை, அசல் கிராஸ் சிறுவிடை நாட்டுக்கோழியை பற்றி பார்க்குறோம்னா.
அதாவது நம்ம அசல் கிராஸ் பெருவிடை, அசல் கிராஸ் சிறுவிடை பார்த்தோன்னா ஒரு நாள் குஞ்சு டு ஒரு மாத குஞ்சு வரைக்கும் நம்ம வளர்த்தி கொடுத்துட்ருக்கோம்னா, இதில் எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெட்டைக்கோழியாகவும் கொடுக்குறோம், சேவலாகவும் கொடுக்குறோம். பெட்டைக்கோழி சேவல் ரெண்டு கேட்டாலும் கொடுக்குறோன்னா, இது பார்த்தோன்னா ஒரு நாள் குஞ்சிலிருந்து ஒரு மாதம் குஞ்சு வரைக்கும் எப்படி வளர்க்குறோம், எந்த மாதிரி மெத்தேடில் வளர்க்குறோம் அப்படின்றத பார்க்கலாம்னா, இப்போ பார்த்தோன்னா ஒரு ஒரு நாள் குஞ்சில் பார்த்தோன்னா நம்ம ஒரு பணமெல்லாம் வச்சு கொடுப்போம்னா தண்ணியில் ஒரு ஏழு நாளைக்கு பார்த்தோன்னா எஃப் ஒன் ஒன்று கொடுப்போம்னா, ஒரு பதினாலு நாளைக்கு பார்த்தோன்னா ஐபிடி ஒன்று கொடுப்போம்னா, ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா லசோடா ஒன்று கொடுப்போம்னா, இதுக்கு இடையில பார்த்தோன்னா சளி மருந்து ஒன்று கொடுப்போம்னா, அதே பார்த்தோன்னா இதெல்லாம் ஒரு மாதம் குஞ்சுகளுக்கு கொடுத்துருவோம்னா, அதே பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சு நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அதுக்கு பார்த்தோன்னா ஒரு பவுல் பாக்ஸ் ஒன்று போட்டு கொடுப்போம்னா, இன்ஜெக்ஷனாக பவுல் பாக்ஸ் ஒன்று போடுவோம். இப்போ எதுக்கு நம்ம பவுல் பாக்ஸ் போடுறோம்னு பார்த்தோன்னா அம்மை நோயினா அம்மை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பவுல் பாக்ஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம போட்டு கொடுப்போம்னா. அடுத்தது பார்த்தோன்னா ஒரு அறுபது நாள் குஞ்சாக இருந்துச்சுன்னா, அறுபது நாள் குஞ்சாக இருந்தோம்னா நம்ம ஆர்டிஎக்ஸ்ன்றதை ஒரு இன்ஜெக்ஷனை போடுவோம்னா அதை ரெக்கையில் போடுவோம். எதுக்காக ரெக்கையில் போடுறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நோய் எதிர்ப்பு தன்மை கொண்டதான அந்த இன்ஜெக்ஷன், அதனால வந்து பார்த்தோன்னா நோய் வராதுன்னா. அடுத்து பார்த்தோன்னா கோழி வந்து பார்த்தோன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா சளி பிடிக்காமல் இருக்குன்னா நம்ம சளி மருந்து ஒன்று ஆட் பண்ணுவோம்னா, அந்த அசித்ரால் என்ற சளி மருந்து ஒன்று ஆட் பண்ணுவோம். அதை ஆட் பண்ணால் பார்த்தோன்னா நமக்கு சளி பிடிக்காதுன்னா. இது வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபார்மில் இந்த மாதிரி தான் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்னா. இப்போ நாட்டுக்கோழி பெருவடை, நாட்டுக்கோழி சிறுவடை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நாட்டுக்கோழி பெருவடை குஞ்சுகள் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம்னா உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நாட்டுக்கோழி பெருவடை குஞ்சு குஞ்சுன்னு பார்த்தோன்னா நம்ம மேக்ஸிமம் பார்த்தோன்னா மூக்கு வெட்டாமல் கொடுப்போம்னா, இது பார்த்தோன்னா கால் வந்து பார்த்தோன்னா கருப்பாக இருக்கும். இப்படி கால் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நீட்டிட்டு இருக்குன்னா நல்லா கொஞ்சம் தப்பமாக இருக்கும் கால். அது பார்த்தோன்னா மூக்கு வெட்டாமல் கொடுப்போம்னா. இது வந்து பார்த்தோன்னா இதுவும் பெட்டைக்கோழினா, இது சேவல்னா, இது பெட்டைக்கோழினா. இதுவும் உங்களுக்கு பார்த்தோன்னா கால் வந்து பார்த்தோன்னா நல்லா தடிமனாக இருக்கும், கால் கொஞ்சம் நீட்டிட்டாக இருக்கும், மூக்கு வெட்டாமல் கொடுப்போம். இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம்னா. பார்த்தோன்னா நம்ம இந்த நாட்டுக்கோழி எப்படி நம்ம டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா மினிமம் ஐம்பது குஞ்சுலேருந்து டெலிவரி கொடுக்குறோம்னா, இப்போ ஐம்பது குஞ்சு அல்லது நூறு குஞ்சு கேட்டோம்னா நம்ம பார்த்தோன்னா பாக்ஸ் இருக்குன்னா நம்ம பாக்ஸில் போட்டு பார்த்தோன்னா பஸ் அண்ட் ட்ரெயின் மூலிமா டெலிவரி கொடுக்குறோம்னா, இதே பார்த்தோன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் குஞ்சுகள் அப்படின்னு கேட்டோன்னா நம்ம ஓன் வண்டி இருக்குன்னா அது மூலிமா நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம்னா. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தோன்னா இந்த நாட்டுக்கோழி பெருவடை குஞ்சு பார்த்தோன்னா இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தோன்னா நூறுரூவா போயிட்டுருக்குண்ணா. சம்டைம்ஸில் இந்த ரேட் வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதத்தில் ஒரு பத்து ரூபா குறையலாம் அல்லது ஒரு பத்து ரூபா கூடலாம்னா. மேக்ஸிமம் பார்த்தோன்னா நம்ம ஒரு மாத குஞ்சுகள் தான் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம்னா, எல்லா பக்கமும் ஒரு நாள் குஞ்சுகள் தான் அதிகமாக பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தோன்னா வேக்சின் எல்லாமே த்ரீ வேக்சின் கம்ப்ளீட்டட் கொடுத்துருக்கோம்னா, த்ரீ வேக்சின் எல்லாமே நம்ம போட்டு தான் கொடுக்குறோம், எல்லா பக்கமும் போட்டு தான் கொடுக்குறோம்னா. ஆனால் இது மெயினாக நம்ம எதுக்காக பர்பஸ்க்காக வளர்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது கறி தேவைக்கு தான் நான் வளர்க்குறோம். இன்றைக்கி பார்த்தோன்னா நாட்டுக்கோழின்றது பார்த்தோன்னா உங்களுக்கு விலை உயர்ந்துட்டே தான் போகுதுண்ணா. இன்னைக்கு பார்த்தோன்னா இது எவ்வளோ நாள் வளரும், இந்த நாட்டுக்கோழி அசில் கிராஸ் பெருவிடை எவ்வளோ நாள் வரும் வளரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது நாளில் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை கேஜி வந்துருமுண்ணா. நூற்றி இருபது நாளில் ரெண்டு டு ரெண்டரை கேஜி வந்துருமுண்ணா. மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தீவனம் கொடுக்கணும்ண்ணா. தீவனம் கொடுத்தாதான் அந்த ரெண்டு டு ரெண்டரை கேஜி வருங்கண்ணா. நூற்றி இருபது நாளில் ரெண்டு டு ரெண்டரை கேஜி வரும். தீவனம் கொடுத்தா மட்டும்தான் வருமானா தவிர மேய்ச்சல் முறையில் விட்டோன்னா நூற்றி இருபது நாளில் வராதுண்ணா. இன்னும் ஒரு ஒரு ஐம்பது நாள் சேர்ந்தாதான் ஓகேவா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை கேஜி வரணும். தீவனம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்தோன்னா நூற்றி இருபது நாளில் பார்த்தோன்னா நமக்கு ஒரு ரெண்டு டு ரெண்டரை கேஜி ஓகேவா நமக்கு கிடைச்சிடும் அந்த கோழியை பொறுத்த வரைக்கும். இது பார்த்தோன்னா கமர்ஷியலாக பண்ணிட்டு இருக்கோம்னா, அதாவது விற்பனைக்கு மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கமர்ஷியலாக தான் பண்ணிட்டு இருக்கோம், விற்பனைக்கு மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம்னா. அதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கு இன்னைக்கு நாட்டுக்கோழியினுடைய ரேட் என்னன்னு தெரியும். இங்கேயும் பார்த்தோன்னா மார்க்கெட் ப்ரைஸே என்னன்னு தெரியும், பார்த்தோன்னா தெரியும் நமக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஒன் கேஜி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியும். நாம பார்த்தோன்னா குஞ்சுகளாக கொடுக்குறோம்னா நம்ம பார்த்தோன்னா ஒரு மாதம் குஞ்சுகளாக தான் அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மாதம் குஞ்சுகளாக தான் அதிகமாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா. அதே மாதிரி பார்த்தோன்னா தமிழ்நாடு முழுவதும் கொடுக்குறோம்னா இப்போ பார்த்தோன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகாசி, அருப்புக்கோட்டை, மதுரை இந்த பக்கம் இந்த மாதிரி கேட்டாலும் நாங்கள் ஒரு ஐம்பது குஞ்சு கேட்டாலும் பார்த்தோன்னா பஸ் மூலியமாக அல்லது ட்ரெயின் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்னா. அதே மாதிரி பார்த்தோன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை இந்த மாதிரி இடத்துல கேட்டாலும் நாங்கள் ஒரு ஐம்பது டு நூறு குஞ்சு கேட்டாலும் நாங்கள் பஸ் மூலியமாக அந்த ட்ரெயின் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்னா. அதிகமாக எங்களுக்கு குவான்டிட்டி வேணும், ஒரு ஐநூறு குஞ்சு வேணும், ஒரு ஆயிரம் குஞ்சு வேணும் அப்படின்னு பார்த்தோன்னா நாங்கள் வந்து பார்த்தோன்னா நம்ம ஓன் வண்டியே இருக்குங்கன்னா நம்ம ஓன் வண்டி மூலியம் பார்த்தோன்னா ஐநூறு குஞ்சு கேட்குறவங்களுக்கு ஐநூறு குஞ்சு என்ன பண்ணுறோம், டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ டெலிவரியாக கொடுக்குறோம். ஆயிரம் குஞ்சு கேட்டாலும் ஓகேவா டிரான்ஸ்போர்ட்டை ஃப்ரீ டெலிவரியாக கொடுக்குறோம்னா. நம்மகிட்ட இருந்து கோழி வாங்கிட்டு போனோம்னா பார்த்தோன்னா கோழி வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வளர்க்குறவங்க பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு வளர்க்க வளர்க்க தெரியறது இல்லைண்ணா. அது அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்களே கொடுக்குறோம், எப்படி வளர்க்கணும் என்ன பண்ணுறோம் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்களே கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தோன்னா அந்த கோழி அவங்க ஒரு மாதம் குஞ்சு நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போய் வளர்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க வந்து பாதுகாப்பாக வளர்க்கணும்னா, அதாவது ஒரு ஷெட்டில் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ஷெட்டில் வந்து பார்த்தோன்னா சுற்றியும் படதா கட்டியிருக்கணும்னா ஓகேவா. அதே மாதிரி பார்த்தோன்னா மழை பெஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் மழை பெஞ்சிருச்சுன்னா கூட உடனே வந்து சளி மருந்து கொடுத்துடணும்னா. அப்படி சளி மருந்து கொடுத்தாதான் ஓகேவா சளி பிடிக்காமல் இருக்கும்ண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சளி எப்படி பிடிக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வீக்கமாக இருக்குன்னா மண்டை வீக்கமாக இருக்கும். ஒரு கண்ணு வீக்கமாக இருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்ணு வீக்கமாயிரும்ண்ணா. அது வீக்கமாகிட்டு பார்த்தீங்கன்னா வா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா உட்காந்துருமண்ணா. இந்த நோய் பார்த்தீங்கன்னா இந்த நோய் தன்மை எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நோய் என்ன நோய் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொரிஷியான்னு ஒரு நோய்னா இந்த சளி பிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நோய் வந்து பார்த்தீங்கன்னா கொரிஷியான்னு ஒரு நோய்னா அந்த நோயை நம்ம தடுக்கிறதுக்கு முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது மழைக்காலங்களில் பார்த்தோன்னா கோழியை பாதுகாப்பான ஓகேவா ஒரு ஷெட்டில் விடணும்னா அதே பார்த்தோன்னா ஒரு நாள் மழை பெஞ்சிருச்சு அப்படின்னாலும் அதுக்கு உண்டான தேவையான சளி மருந்தை கொடுத்துடணும்னா. அதே மாதிரி பார்த்தோன்னா சுற்றி நம்ம படதா கட்டியிருக்கணும் இருந்தாலும் ஷெட்டு இருந்தோம்னா ஷெட்டு சுற்றி நம்ம படதா கட்டியிருந்தோம்னா அந்த படதாவை இறக்கி விட்டுறோம்னா.
இது நம்ம ஷெட்டில் தானே கோழி விட்டுருக்கோம், நம்ம கோழி குஞ்சுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் இல்லை அப்படின்றதெல்லாம் நினைக்கக்கூடாதுண்ணா. மழை பேஞ்சாவே ஒரு டைம்ஸ் என்ன பண்ணணும்னா நம்ம சளி மருந்து குஞ்சுகளுக்கு கொடுத்துடணும்ண்ணா. ஓகேவா? ஒரு ஒரு நாள் கொடுக்குறோம், மழை பெஞ்சாலும் ஒரு நாள் கொடுத்துட்டு இன்னொரு நாள் கூட கொடுக்கலாம்ண்ணா. எப்போ மழை பெய்யுதா அப்போ முன்னெச்சரிக்கையாக நம்ம சளி மருந்தை வாங்கி வச்சுக்கணும்னா சளி மருந்தை கொடுத்துடணுங்கண்ணா. இதனால் வந்து பார்த்தோன்னா கோழிகளுக்கு வந்து பார்த்தோன்னா பாதிப்பு இல்லாமல் நம்ம இறப்பு அதிகமாக இல்லாமல் என்ன பண்ணலாம்னு பார்த்தோன்னா ஓகேவா நம்ம வளர்த்து நீட்டாக ஓகேவா ரன் பண்ணிக்கலாம்ண்ணா. ஆனால் கோழி தேவைன்றவங்க டேரெக்டாக நம்ம ஃபார்மை வந்து விசிட் பண்ணி கூட பார்த்துக்கலாம்ண்ணா, பா பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா. நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா தருமபுரி மாவட்டம் ஆதனூர் வில்லேஜில் அமைஞ்சிருக்குண்ணா. டேரெக்டாக வந்தால் கூட ஒரு ஐம்பது குஞ்சுனாலும் நீங்களே வாங்கிட்டு போகலாம், நூறு குஞ்சுனாலும் நீங்களே வாங்கிட்டு போகலாம்னா ஆயிரம் ஐநூறுனாலும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்ண்ணா. அதே மாதிரினா வெளியில் ஆயிரம் கோழி ஐநூறு கோழி கேட்டாலும் ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துட்ருக்கோம்னா ஐம்பது குஞ்சு அல்லது நூறு குஞ்சு கேட்டாலும் நாங்கள் பஸ் மற்றும் ட்ரெயின் மூலம் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.